எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு அதாவது தெற்காசியாவில் மிக கேந்திர முக்கியத்துவமான இலங்கை, இந்திய, தமிழ்நாடு இந்த மையப்படுத்திய அரசியலை பற்றி நான் பேசலாம்னு இருக்கிறேன். இது வந்து தமிழ் அரசியல். இப்போ கடந்த காலத்தில் தமிழ்நாடும் சரி, இலங்கையிலையும் வடகிழக்கும் சரி, அதிகார வக்கத்தால் வந்து ஆளுகைக்குள்ளே வச்சிருந்தது. அதிகாரம் என்றால் தமிழ்நாட்டில் தமிழ் கவர்மெண்ட் இருந்ததுன்ட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. அங்கே வந்து கடந்த காலத்தில் இந்த கோஆப்ரேட்டிவ் அரசியல், அதாவது ஒரு கோஆப்ரேட்டிவ் என்றால் ஒரு மதவாதமாக இருக்கலாம், ஒரு கூட்டு சித்தாந்தங்களை உள்ளடக்கிய ஒரு கூட்டு களவாணி மாதிரி, அது வந்து திராவிடமாக இருக்கலாம், இல்லாட்டி எந்த விதமான மதமாகவும் இருக்கலாம். அது வந்து ஒரு சிறுபான்மை இனங்களை வந்து தங்களோட அதாவது பண பலத்தால், அல்லாட்டி அதிகார பலத்தால், அல்லாட்டி ஒரு படிப்பு பலத்தால், படிப்பு கூட ஒரு அதிகாரம் தான். படிப்பு பலத்தால் வந்து அடிமைப்படுத்து, பணபலம், அதிகார பலம், ஸ்டேட்டஸ் என்றால் கௌரவம், அதாவது அந்த ஆணாதிக்கம் மாதிரி இது ஒரு மேல்தட்டு வக்கம் என்று சொல்லப்பட்ட ஒரு அமைப்புகளால் வந்து சிறுபான்மை இன்றைக்குள்ள அடித்தட்டு மக்கள் அனைவரும் வந்து ஒரு சப்ரஷன், டொமினேஷனால், அதாவது ஒரு சிங்கம் வந்து ஒரு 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 ஆடை வந்து வேட்டையாடுற மாதிரி, அப்போ பெரிய ஒரு அதிகாரம் பலமுக்க ஒன்று வந்து இன்னொன்றை வந்து டொமினேட் பண்ணின அரசியல் தான் இதுவரைக்கும் உலகமெல்லாம் நடந்து வந்து வந்தது. இதே தான் ஈழத்திலே நடந்தது அப்படித்தான். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருந்ததும் அப்படித்தான். உலகம் எல்லாம் அதே மாதிரி தான். அதாவது டொமினேட்டட் அரசியல்னு சொல்றது, அதாவது ஏகாதிபத்தியம் அல்லது அதிகார அந்த ஒரு முதலாளித்துவம் அல்லாட்டி அப்படி இப்படி பல மாதிரி பல மதவாதமாக இருக்கலாம், முதலாளித்துவமாக இருக்கலாம், இல்லாட்டி கோஆப்ரேட்டிவாக இருக்கலாம், ஒரு கேபிட்டலிசமாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு கிராம மட்டத்தில் ஒரு சாதியால் இன்னும் பெருஞ்சாதிய பெரும் அதாவது மேல் வர்க்கம்னு சொல்லப்படுற ஒரு சாதியால் சிறுபான்மை இனத்தவர்கள் சாதிகள் வந்து ஒரு சப்ரஸ் பண்ணி, அதாவது அழுத்தங்களை பிரயோகித்து அவங்கள ஒதுக்கி அவங்கள மனுப்புலேட் பண்ணி, அதாவது திரிவுபடுத்தி அரசியல் ரீதியாக வரலாறு ரீதியாக ஒடுக்குமுறைகளை பிரயோகித்து வெவ்வேறு விதமாக ஒரு அடிமைப்படுத்துறதுன்னு சொன்னால் காசால் அடிமைப்படுத்தலாம், படிப்பால் அடிமைப்படுத்தலாம், ஒரு சாதியால் அடிமைப்படுத்தலாம், ஒரு மதத்தால் அடிமைப்படுத்தலாம். அதாவது ஒரு ஒரு பொய் கட்டுக்கதைகளை உருவாக்கி அதை வந்து ஒரு ஆளை வந்து ஒதுக்குறது, ஒரு ஐசோலேட் பண்ணுறது. அப்படியான ஒரு அரசியல் தான் இதுவரைக்கும் உலகமெல்லாம் நடந்து இருக்கு. அதில் இலங்கை அரசியலோ அல்லாட்டி தமிழ்நாட்டு அரசியலோ விதிவிலக்கு இல்லை. அதுலேயும் குறிப்பாக வந்து தமிழ்நாட்டு அரசியல் வந்து இந்த கடந்த காலம் இந்த சினிமான்ற ஒரு பெரிய ஒரு கோஆப்ரேட்டிவ் சித்தாந்தத்தால் அடக்கப்பட்டிருக்கு, அதாவது ஆளுகப்பட்டிருக்கு. அதனால் வந்து சினிமா அது கலையின் மீது ஆர்வம் கொண்ட தமிழ் மக்கள் வந்து சினிமாக்களை பூந்து அதை வந்து ரசிக்க வலிக்கிட்டோன்னே எங்கட ஆட்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு முன்னே ஒரு அந்த ஒரு சினிமா பின்பத்தை வந்து ஒரு மீட்பர் மாதிரி பிக்சரைஸ் பண்ணுறது, அதாவது உருவாக்கிறது. அதாவது சுவாமியை கும்பிட்டு எல்லாம் பார்த்து கொள்றேன்ட்டு அவர் அர்ப்பணிக்கிற மாதிரி சினிமாவிலையும் போய் அதை நம்பி பிக்சரைஸை நம்பி அதுக்குள்ளே போய் மயங்கின வரலாறு தான் இதுவரைக்கும் நடந்தது. அதில் வந்து விதிவிலக்கான தலைவர்கள் இருக்கலாம், குறிப்பிட நான் சொல்ல விரும்பல. ஆனால் அதிகாரத்துக்கு ஏறின தலைவர்கள் வந்து ஒரு காலத்துக்கு பிறகு அந்த அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்காண்டி சிஸ்டத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து வெளியில தெரியல இல்லை, பார்த்தால் வெளியில எல்லாம் வெள்ளையும் சொல்லையுமா தெரியலாம். ஆனால் இங்கே அதிகாரத்தில் இருந்த எல்லாருமே வந்து மிஸ்யூஸ் பண்ண. அதில் வந்து விதிவிலக்கா காமராயரை சொல்லலாம். காமராயர் வந்து ஒரு பட்டறிவு மூலம் வந்த ஒரு அரசியல்வாதி. படிப்பறிவோ அல்லாட்டி எது விதமான பணபலமோ அல்லாட்டி இதே மாதிரி இந்த இன்டலெக்சுவல் பலமோ அல்லாட்டி இந்த பிரேம், அதாவது ஒரு திரைக்கவர்ச்சியோ இதுவும் இல்லாமல் வந்து அரசியல் செய்து போட்டு போன ஒரு புனிதமான. அப்போ அவரை அதுக்குள்ள உள்ளடக்கையில். மற்றபடி இதில் நான் வேறு யார் எல்லாரையும் சொல்கிறேன், அதாவது திரைக்கவர்ச்சியை மட்டும் மையப்படுத்தி கொண்டு அதைத்தான் ஒரு சர்டிஃபிகேஷனை வச்சுக்கொண்டு அரசியல் நடத்தினவர். ஸோ இதில் வந்து அவன் நல்லவன் இவன் கூடாது, ஒட்டுமொத்தமாக வந்து அதிகாரத்தில் இருந்தவன் முழு பேரும் விதிவிலக்கை நான் அங்கால வச்சுட்டு இந்த விதிகளை சொல்கிறேன். விதிகள் வந்து என்னென்னு சொன்னால் இந்த சிஸ்டத்தை பாவிச்சு ஒரு கொஞ்சத்தை எறிகிறது, மிச்சம் எல்லாத்தையும் சுருட்டுறது, இதுதான் நடந்து கொண்டிருந்தது. அதாவது அப்படித்தான் நடந்தது. இது வந்து கடந்த கால வரலாறு. ஆனால் இதே அரசியலை வந்து தொடர்ந்தும் இனி வரும் காலத்திலையும் செய்து கொண்டிருக்க முடியாது. அவை இப்போ கடந்த காலத்தில் வந்து எந்தவித கருத்தியல் சித்தாந்தங்களை வந்து முன்னிறுத்தியது. அதாவது அரசியல் என்றால் மக்கள் நலன், மக்கள் வாழ்வாதாரம், மக்களோட மீள் கட்டுமானம், அவன் எழுச்சி, அவன் சித்தாந்த தெளிவு, அவன் பட்டறிவு, படிப்பறிவு, நிலப்புல, அதாவது எல்லாத்தையுமே மையப்படுத்தி அறத்தை மையப்படுத்தி நடத்த வேண்டியதுதான் அரசியல். அந்த அரசியல் வந்து வெறுமனே பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் அதிகாரத்தை கட்டுப்படுத்துறதுக்காகவும் தங்கட கரியருக்காண்டி, தங்கட வாழ்வாதார கரியருக்காண்டி தான் அங்கே நடக்குது. அதாவது ஸ்டேட்டஸ், அதாவது ஒரு டிகிரி வேண்ட மாதிரி, ஒரு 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 வீடு காணி வேண்ட மாதிரி தான் அதை அந்த அரசியலை வந்து இதுவரைக்கும் வந்து எல்லா அரசியல்வாதியும் செய்தவன். அங்கே நான் ஒரு புனிதமான நான் எந்த வாழ்க்கையில் காணையில், எந்த வாழ்க்கையில காணையில் எல்லாருமே வந்து அடித்தட்டு மக்கள்கிட்ட வாக்குறுதியை கொடுத்து அல்லது காசை கொடுத்து அந்த ஓட்டை வந்து திருடுறது, அந்த ஒரு நாள் அந்த ஒரு அரை மத்தியாலம் ஒரு மத்தியாலம் வரிசையில் ரெண்டு அந்த அந்த அதை ஒரு வேண்டி போட்டு அந்த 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 வாக்கை வந்து வேண்டி ஓட்டை போட்டுட்டு 5 வருஷம் 4 வருஷம் வந்து நாட்டை கொள்ளை அடிக்கிறது, மக்களை என்ன திசை திருப்புறது, இல்லாட்டி அதாவது வந்து ஒரு அதிகாரத்தை ஏறி நின்று கொண்டு மிச்சமெல்லாம் பின்னால் அந்த பிஹைண்ட் the scene வந்து எல்லாமே செய்கிறது. இது வரைக்கும் அப்படித்தான் நடந்தது. அதே மிஸ்டேக் வந்து இப்போ நடக்கிறதுக்கான எல்லா திட்டங்களும் தமிழ்நாட்டில் இருக்குது. நான் இலங்கை அரசியல் பேசுறது. தமிழ்நாட்டில் வந்து இதுவரை காலத்தும் வந்து இதுவரை போன புரை ஓடி போன சித்தாந்தத்துக்கு அப்பால ஒரு கடந்த 15 வருஷமா தமிழ் தேசிய சித்தாந்தம் மீண்டெழுந்து வருது. மீண்டெழுந்து, அதாவது அங்கே கடந்த 15 வருஷத்துக்கு முன்னம் தமிழ் தேசியம் வந்து ஒரு மூளைக்குள்ள கிடந்தது. ஒரு மூளைக்குள்ள அங்கே பழைய பழைய பெரிய பெரிய தமிழ் தலைவர்கள் வந்து பேசிக்கொண்டிருந்தாலும் அது வந்து அந்த திராவிடத்தோட போட்டி போட்டு மேலெழும்ப முடியலை. காரணம், அதிகாரத்தில் இருந்தது திராவிடம். திராவிடம் என்று பல பல பேர்களை வச்சுக்கொண்டு இருந்தது. இப்போ வந்து திராவிடம்ன்றது அது கடந்த காலத்தில் அந்த தென்னிந்திய சித்தாந்தம் இருக்கைக்குள்ள திராவிடம் என்ற கொள்கை அப்போ சரியா இருந்தது. அப்போ சரியா இருந்திருக்கலாம். அதில் வந்து முற்றுமுழுதாக சரியான்னு சொல்ல வர மாட்டேன். சரி, அப்படி சரியா இருந்திருந்தால் வேற ஒரு மீண்டும் ஒரு சித்தாந்தம் உருவாக தேவையில்லை. எந்த சித்தாந்தம் வந்து சரியா இயங்கப்பட்டால் புது சித்தாந்தம் உருவாக தேவையில்லை. அப்போ சரியா இயங்காததால புது சித்தாந்தம் வந்து உருவாக வேண்டிய கட்டாயம் இல்லை. அதுக்காண்டி தமிழ் தேசியம்ன்றது இப்போ தான் தொடங்கினதால அர்த்தம். தமிழ் தேசியம்ன்றது உலக தமிழ் தேசியமாக இருந்தது கடந்த காலத்து. ஜாது மூரை யாவரும் கேளீர் தீது நன்று புறந்தர வாழாண்ட அந்த தத்துவம் வந்து இப்போ நேற்று உருவாகல. அது அந்த காலத்திலேயே வந்து உலக தேசியமாக வந்து இருந்தது. உலகலாம் உணர்ந்து என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இயங்கினது. அதாவது இந்த பூமியில் இருக்கிற எல்லாருமே தமிழ் என்ற சந்ததி என்றது. அதே மாதிரி தான் தெலுங்கு எல்லாருமே எங்களோட தமிழ் சந்ததியாக இருந்தாலும் அது அதாவது குடும்பம் விரிவடையக்குள்ள அதாவது அங்கங்கே போகிற மாதிரி பிரிவு ஏற்படுற மாதிரி இல்லாட்டி தூர டிஸ்டன்ஸ் ஏற்படுற மாதிரி இனங்களும் வந்து ஒரு அமைப்பாக இருக்கைக்குள்ள அது வந்து குழுக்களாக பிரியும். அதாவது தமிழாக இருந்தாலும் தமிழ் வந்து மலையாளம் அப்படி பல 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 கோணங்களில் பிரிவடைக்கல ஒரு குடும்பம் பிரிகிற மாதிரி, ஒரு சந்ததிகள் பிரிகிற மாதிரி ஒரு மொழி குடும்பமும் வந்து பிரியும். அப்போ சித்தாந்தம் மாற்றி அமைக்கப்படணும். பழசு புதுசாகும், புதுசு பழசாகும். இப்படித்தான் கால ஓட்டம் நடக்கிறது. ஸோ அதே அப்படித்தான் இருந்தது. இப்போ வந்து காலம் மாறிட்டு இந்த கோவிட்டுக்கு பிறகு, அதாவது ஈழ பிரச்சனை ஒரு வேறு கோணத்துக்கு நகர்ந்தா பிறகு உலக அரசியல் மாறிட்டு. இதுகளை புரிஞ்சு கொள்ளணும், காலத்தை கணிக்க தெரியணும், என்ன நடக்குதுன்னு தெரியணும், பழைய பழைய பஞ்சாங்கங்கள் என்னன்னு தெரியணும், புது சித்தாந்தம் என்னன்னு புரிஞ்சு கொள்ளணும். அதன் அடிப்படையில் தான் ஒரு அரசியல் கானகத்தில் நடக்கணும். ஆனால் இப்போ சமகாலத்தில் அதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு மரம் வந்து முளைச்சி வர்ற நேரத்தில் வரும். அது வந்து வரும் காலம் வந்து தீர்மானிச்சிட்டு, தமிழ் தேசியம் வந்து மீண்டெழணும்ன்றதை காலம் தீர்மானிச்சிட்டுது. இதில் வந்து இப்போ தமிழ் தேசியம் தமிழ்நாட்டில் யார் செய்கிறேன்னு உலகத்துக்கு தெரியும். நான் வந்து யாரையும் சுட்டி காட்ட வேண்டும் விருப்பம் இல்லை. ஆனால் இங்கே அந்த ஆடம்பர அரசியல் நடக்குது. ஒரு ஒன்று கோஆபரேட்டிவ் அரசியல் நடக்குது, அது ஆடம்பர அரசியல். கோஆபரேட்டிவ் அரசியல், ஆடம்பர அரசியல் ரெண்டும் வெவ்வேறு இல்லை, வெவ்வேறு இல்லை. உண்மையான அரசியல்ன்றது அடித்தட்டத்தில் இருந்து, அடிமட்டத்தில் இருந்து தொடங்கணும். ஒரு மரம்ன்றது ஒரு மண்ணுக்குள்ள இருந்து விதைச்சு முளைச்சி வேற வரணும். ஒரு பில்டிங்ன்றது மண்ணில் இருந்து முளைச்சி வரணும். இது வெறுமனவே அடித்தட்டு மக்களின் பிரச்சனைகளை புரியாமல் அடித்தட்டு மக்களோட இருந்து கூடி குழாவி அவங்க பிரச்சனையை உள்ளாந்தமாக உணராமல் பட்டறியாமல் ஒரு அரசியல் செய்ய முடியாது. அப்படி ஒரு அரசியல் செய்யாமல் ஒரு அரசியல்வாதிக்கும் அந்த தகுதியை ஏற்படுத்த முடியாது. இப்ப இருக்கிற தலைவர்களாக இருக்கலாம், எந்த கட்சி தலைவராக இருக்கலாம், அதாவது இந்த பெரிய அதாவது திராவிட சித்தாந்தமாக இருக்கலாம், இல்லை கவர்ச்சி அரசியல், அதாவது ஆடம்பர அரசியலாக இருக்கலாம், திரைக்கவர்ச்சி அரசியலாக இருக்கலாம். எந்த அரசியலை கொண்டு தமிழ் தேசியத்துக்குள்ள தாங்களான் ஆளப்போறோம்னு சொல்லி கொண்டு வர்ற எந்த கட்சி தலைவர்களும், அவ பெரிய ஜாம்பவனாக இருக்கலாம், பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், பெரிய கேபிட்டல் அதாவது 50 வருஷம் திராவிடம் என்றும் அப்படி எத்தனையோ அமைப்புகளை உருவாக்கி ஆக்களை மிஸ்யூஸ் பண்ணி சப்ரஸ் பண்ணி ஒரு ஸ்லேவரியாக வச்சுக்கிற எந்த அரசியல்வாதியாக இருக்கலாம், ஒரு புது சித்தாந்தத்தோட எழுச்சியை கண்டு பயப்படலாம். ஆனால் இந்த உங்களோட பழைய பஞ்சாங்கம் வந்து இந்த புது சித்தாந்தத்தை உடைச்சி விட போறதில்லை. அது வந்து தமிழ் தேசியத்தின் மீழ்ச்சி வந்து இது வந்து காலம் தீர்மானிக்குது. அதாவது எந்த நாடும் வந்து ஒரு பெரிய பலம் மிக்கவன் வந்து ஒரு எளிமையானவனை, ஒரு நலிவடைஞ்சவனை வந்து நசுக்க முடியாது. காலம் வந்து அதுக்குரிய சித்தாந்த புது புது சித்தாந்தங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான வழியை வந்து இந்த இயற்கையில் வச்சிருக்கு. அதான் இதுவரைக்கும் இந்த பூமியில வந்து சிங்கம் வந்து ஒரு முயலை வேட்டையாடுற மாதிரி, ஒரு மானை வேட்டையாடுற மாதிரி தான் அரசியல் நடந்தது. அதாவது அதிகாரம் படைச்சவன், பணம் படைச்சவன், படிப்பறிவு உள்ளவன் வந்து மற்றவனை ஆள்ற மாதிரி சித்தாந்தங்களாம் இங்கே இருந்தது. ஆனால் இனிமேல் அப்படி நடக்க போறதில்லை. இப்போ வந்து பட்டறிவு சித்தாந்தம் தலையெடுக்க வலித்துட்டுது. அதாவது கிராஸ் ரூட் லெவல் அரசியல், அதாவது கீழே ஒரு அருகம்புல் எப்படி முளைச்சி கொண்டு போகுமோ, ஒரு பாம்பு வந்து எப்படி நகர்ந்து போகுமோ என்று சொல்லி ஒரு நுண்ணிய சித்தாந்தம் வந்து உருப்பெற வருகின்றது. அதை வந்து யாரும் தட்டி கழிச்சிட்டு போக முடியாது. அதை வந்து யாரும் நசுக்கலாம் என்று நினைக்க முடியாது. அது எப்படியோ அது ஒன்றிலிருந்து ரெண்டாவும், ரெண்டுலேருந்து மூன்றாவதும் இப்படி படிப்படியாக நகரும். நீங்கள் வந்து கூட்டம் சேர்த்து கொக்கரிக்கலாம். அதாவது திரைக்கவர்ச்சியை வச்சுக்கொண்டு ஒரு 3000 4000 ரூபாய்க்கு டிக்கெட்டை விற்று மக்களை மிஸ்யூஸ் பண்ணி பொருள் சம்பாதிச்சு அதை பெரிய கேபிட்டலாகவும் அதை பெரிய உழைப்பாகவும் கருத ஒரு திரைக்கவர்ச்சி அரசியல் வந்து எளிய மக்கள்கிட்ட அரசியலை புரிஞ்சு கொள்ளுமென்று நீங்கள் ஒரு மக்கள் கருதுறதும் அதை அந்த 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 கட்சி நடத்துகிறவன் கருதுறதும் வந்து ஒரு முட்டாள்தனம். அதாவது மக்களை எவ்வளோ காலம் மிஸ்யூஸ் பண்ணுவீங்க, எவ்வளோ காலம் மிஸ் நீங்கள் அதாவது வந்து எப்படியோ எவ்வளோ மேல்மட்டத்தில் இருக்கலாம். அவர் அரசியல் செய்ய வேணுமா இருந்தால் அரசியல் செய்யலாம், அரசியல் செய்கிறது பிழை இல்லை. ஆனால் இறங்கி கீழே வரணும். அவரால் வந்து அதாவது இப்போ தமிழ்நாட்டு அரசியல் குறிப்பிட்டு சொல்கிறேன், அதாவது விஜயன்றவர் வந்து அந்த பஸ்ஸை விட்டு கீழே இறங்க முடியாமல் நிற்கிறார், பஸ்ஸை விட்டு கீழே இறங்க முடியாமல் இருக்கிறார். அவர் வந்து அரசியல் செய்ய போகிறாராம். அதே மாதிரி இந்த ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வந்து ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசத்துக்கு கேண்ட் பண்ண முடியாமல் இருக்கிற, கிரிட்டிசிசத்தை கேண்ட் பண்ண முடியாமல் இருக்கிற, ஒரு பத்திரிகையாளரை கேண்ட் பண்ண முடியாமல் இருக்கிற, அதனால் அவர் அப்படி செய்யாதவர் மக்கள்கிட்ட எதிர் திசையிலிருந்து வர்ற கேள்விகளுக்கு என்ன மாதிரி பதில் சொல்ல போகிறார்? அதாவது இன்டென்ஷன் இருக்கலாம், செய்ய வேணுமென்று உணர்வு இருக்கலாம், அது மட்டும் போதாது அரசியலுக்கு, சமகால அரசியலுக்கு போகாது. இங்கே எல்லாருமே வந்து நாங்கள் செய்ய வேணுமென்று போட்டு தான் இந்த அரசியலுக்கு வரணும். எல்லாரும், அதாவது திமுகவாக இருக்கலாம், கடந்த கால தலைவர்களாக இருக்கலாம், தாங்கள் ஏதோ வெட்டி கிழிப்பு மண்டு போட்டு தான் வரையணும். ஆனால் வெட்டி செய்தவையோன்று தான் பார்ப்போம். அந்த வெட்டி செய்கிற அந்த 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 அப்படியான ஒரு அரசியலை செய்கிறதுக்கு கிரவுண்ட் அரசியல், அதாவது அடித்தளத்திலிருந்து செய்ய வேணும். இப்போ வந்து அதை செய்ய முடியாமல், அதை செய்கிறதுக்கு நீங்கள் இறங்காமல், இப்போ வந்து ஒரு கொங்கிரீட் அரசியல், கொங்கிரீட் வந்து ஒரு ஒரு போஸ்ட் வந்து வளையாது, வளையாது, கீழே இறங்காது. அப்படி வளைய முடியாத, தன் பேரை உடைக்க முடியாத, அந்த பேரை அதாவது மிஸ்யூஸ் பண்ண விட அதை கவர் பண்ணி கொண்டு திரிகிற எந்த பெரிய ஜாம்பவானும் வந்து கள அரசியலை புரிஞ்சு கொள்ள மாட்டார். அந்த கள அரசியலை பட்டு தெரிஞ்ச மாட்டார். அப்படி தெரியாமல் மக்களோட பிரச்சனையை தீர்க்க முடியாது, மக்களோட பிரச்சனையை உணர முடியாது. சும்மா வெளியில பார்த்து புத்தகம் படிக்கிற மாதிரி இல்லை, புத்தகத்தை சப்பி போட்டு ஒப்பிக்கிற மாதிரி இல்லை அரசியல். அதே மாதிரி ஒரு டைரக்டர்கிட்ட ஸ்கிரிப்டுக்கு நடிக்கிற மாதிரி இல்லை அரசியல். அதே மாதிரி வசனங்கள் எழுதி போட்டு ஒப்பிக்கிறது இல்லை அரசியல். அரசியல்ன்றது களம், பட்டறியணும், ஒரு ஒண்டை கீழே குனிஞ்சு எடுக்கணும். நீங்கள் இறங்கவே கஷ்டப்படுறீங்க, ஒரு கேள்விகளை கேட்கறதுக்கே பயப்படுறீங்க. அப்போ பிறகு என்னட்டு நீங்கள் அரசியலை புரிஞ்சு கொள்வீங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தும். ஆனால் இங்கே வந்து நான் இப்போ சீமான் தமிழ் தேசியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ஆனால் இப்போ அதாவது தமிழ் தேசிய தமிழ்நாட்டில் கடந்த ஒரு 15 வருஷத்துக்கு முன்னம் எப்படி தமிழ் தேசியம் உருவாகி அந்த அந்த அதாவது புதுப்பொழிவு பெற்றது, அது வந்து எப்படி அதாவது ஷேப் பண்ணப்படுதுன்றதை நீங்கள் உணரணும். அதாவது அரசியல்ன்றது நாம் வாழும் சூழல்ல இருக்கிற எல்லா பொருட்களின் நன்மை கருதியும் இயங்கக்கூடிய மாதிரி அரசியல் இருக்கணும். அரசியல் என்றால் அதுதான். அதாவது மண்ணா இருக்கலாம், மாடா இருக்கலாம், புழுவா இருக்கலாம், பூச்சியா இருக்கலாம், மலையா இருக்கலாம், ஆறா இருக்கலாம், குண்டா இருக்கலாம், குழியா இருக்கலாம், மலமா இருக்கலாம், பக்டீரியா இருக்கலாம், பங்கஸா இருக்கலாம், கடலா இருக்கலாம், காவேரியா இருக்கலாம், எந்த எந்த அதே மாதிரி மனுஷரா இருக்கலாம். இதில் மனுஷர் என்றால் அடித்தட்டு மக்கள், அதாவது பிராமணன் முதல் சூத்திரம் முதல் என்னவா இருக்கலாம். நீங்கள் எப்படித்தான் அதாவது வந்து இங்கே உயர்ந்தவன் எப்போ உயர்ந்ததா இருக்க போல, ஒரு நாள் உயர்ந்தவன் தாழ போறான், தாழ்ந்தவன் தாழ்ந்தவனா இருக்க போறதில்ல, தாழ்ந்தவன் உயர போறான். இதுதான் பள்ளம் வந்தா மேடு வரும், மேடு வந்தா பள்ளம் வரும், வெற்றி வந்தா தோல்வி வரும், தோல்வி வந்தா வெற்றி வரும். இந்த தத்துவத்தை புரிஞ்சு கொள்ளணும்.
இப்போ எந்த நாளும் வந்து ஒரு உங்களோட அராஜகத்தால் ஒரு சிறுபான்மை இனத்தையோ அல்லாட்டி ஒரு ஆதி குடியலையோ அல்லாட்டி இந்த அப்ரோச்சினிகளை வந்து அடக்கலாம்னு யோசிக்காங்க. பணம் படைச்ச ஒரு தகுதி காணாது ஒரு அரசியல் செய்யறதுக்கு, பட்டம் இருக்கிற ஒரு தகுதி காணாது அரசியல் செய்யறதுக்கு, நீங்கள் கோஆபரேட்டிவாக இயங்குறது என்ற ஒரு தகுதி காணாது ஒரு அரசியல் செய்யறது. அரசியல் செய்யறதா இருந்தால் உங்களோட பேரை உடைக்கணும், முதல் உங்களோட பேரை உடைக்கணும். நீங்கள் அடாப்டபிள், அதாவது வளைஞ்சு நெளிஞ்சு ஓட தெரியும், குனிஞ்சு நிமிர தெரியும், கீழே போய் இருந்து சாப்பிட தெரியும், கழிவு அள்ள தெரியும். அது தெரியாமல் நீங்கள் சனத்துக்குள்ள இறங்கவே பயப்படுறீங்கள். பிறகு என்னென்ன அரசியல் செய்ய போறீங்கள்? அதாவது உங்களோட பெரிய பிரம்மாண்ட பணப்பலத்தை பாவிச்சு பெரிய லக்ஸரியா வந்து பிரம்மாண்டமாக நீங்கள் படம் எடுக்கலாம். படத்தில் வேணும்னா கதவசனம் சொல்லலாம், இப்போ இந்த வெட்டுவன் கிளிப்பரண்டு ஏதோ பெரிய பில்டப் போடலாம். அதெல்லாம் அந்த கீழே வரா, கீழே வந்தால் உண்மையான ஜதார்த்தத்தை புரிஞ்சு கொள்ளணும். கனவு காண்றது இல்லை, கற்பனையில் ஒழிக்கிறது இல்லை, ப்ராக்டிக்கல் நாலேஜ் வேணும், ரியல் ப்ராக்டிக்கல். காலம் மாறுறதை புரிஞ்சு கொள்ளணும், இந்த கோஆபரேட்டிவ் சரீரத்தை புரிஞ்சு கொள்ளணும், சிறுபான்மை இனங்கள் மீண்டெழுறதை கண்டுபிடிக்கணும், புரியணும். அதாவது ஆப்பிரிக்காவாக இருக்கலாம், தமிழ்நாடாக இருக்கலாம், மக்களுக்கு விழிப்பு வர்றதை அந்த கண்டுபிடிக்கும். ஆனால் இந்த பழைய பஞ்சாங்கத்தில் அடிபட்ட கொஞ்சம் சனம் வந்து பின்னால் அந்த அந்த என்ன ஓஞ்ச பண்ணிட்டு மேலே அடிக்கிற மாதிரி பின்னால் போகும். அதாவது திறக்க வச்சு பின்னால் போய் இந்த பால் ஊற்றி அந்த அந்த கோசி போகும். அது போகிறத பார்த்துட்டு இந்த மீடியாக்காரருக்கும் வேறு வேலை இல்லை. அவைக்கும் உண்மையாக சொன்னால் தமிழ்நாட்டு மீடியாவில் இருக்கிறார்களுக்கு எந்தவித தெளிவும் இல்லை, கல ஜதார்த்தம் புரியலை. அதாவது அந்த அந்த பந்தய குதிரை இது ஓடுமண்டு கட்டுற மாதிரி தான் தமிழ்நாட்டு பத்திரிகையாளர் இருக்காங்க. அதாவது இங்கே அங்கே இருக்கிற எல்லா நியூஸ் சேனலும் வந்து ஃபுல்லாக கோஆப்ரேட்டிவ். அதாவது ஒரு ஜெனுவன் சேனல் இருக்காண்டா நீங்கள் கண்டுபிடிக்கணும், இங்கே அங்கே மூலக கிடக்கும். அப்படித்தான் அதே மாதிரி தான் இந்த யூடியூப் சேனலும் அப்படித்தான் இயங்குது. அதாவது வந்து பந்தய கோயில் பந்தய குதிரைக்கு பின்னால் பந்தயம் கட்டுற மாதிரி தெரியுது, சிங்கத்துக்கு பின்னால் திரிகிற மாதிரி தெரியுது. அதாவது இந்த உண்மையான அரசியல் என்றால் அந்த ஒரு குட்டி குட்டி உக்குலா அந்த அதாவது முயலுக்கு அரசியல் செய்யணும், புழுக்கு அரசியல் செய்யணும், பூச்சிக்கு அரசியல் செய்யணும். அப்படி அரசியலை வந்து தமிழ்நாட்டில் கட்டி எழுப்புறதுக்கு கணிசமானாக்களுக்கு சிந்தனை இல்லை. அப்படி இருந்தும் அடியில இருந்து ஒரு பெரிய புல்லு வளைஞ்சு வர்ற மாதிரி, புல்லு முளைச்சி வர்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தமிழ் தேசியம் வந்து மீண்டெழுந்து கொண்டு வருது. அது வரும், அந்த நம்பிக்கையை மட்டும் தளர விடாதீங்க. அதாவது இந்த கவர்ச்சி அரசியல் வந்து வேணுமென்றால் அந்த குண்டு வடிக்கைக்குள்ள பறக்கிற கடதாசி மாதிரி, அல்லாட்டி கஞ்சல் மாதிரி, அல்லாட்டி இலைகள் குலைகள் மாதிரி பறக்கலாம். பறக்கல ஏதோ பிரம்மாண்டமாக தெரியலாம். ஆனால் அந்த நித்திய அரசியலான கள அரசியலை, பட்டறிவு அரசியலை, கருத்தியல் அரசியலை எந்த கொம்பனாலையும் அடக்க முடியாது. அதாவது நீங்கள் நினைக்கலாம், இப்போ இதுவரைக்கும் பெரிய பெரிய கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரிகளாக இருந்த அமெரிக்காவாக இருக்கலாம், பெரிய பிரிட்டனாக இருக்கலாம், அவையெல்லாம் வந்து இதுவரைக்கும் ஆட்டம் போட்டவை தான். ஆனால் இனிமேல் அப்படி நடக்க போகிறதில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் பாலிடிக்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் எக்கனாமிக்கலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஆடி போயிருக்குது, ஆடி போயிருக்கு. அவையால் ஆடின ஆட்டம் அடங்குற கட்டம் வந்துட்டுது. ஏனி இந்த சின்ன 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 குழுக்கள், சின்ன சின்ன இனங்கள், சின்ன சின்ன அந்த சிறுபான்மை இனங்கள், அந்த அப்ரோச்சினல் இனங்கள் வந்து மீண்டெழ போகுது. அதே மாதிரி உண்மையான சித்தாந்தம், அதாவது ஒடுக்கப்பட்ட சித்தாந்தம் வந்து மெது மெதுவாக உயிர் பெற போகுது. இனி மீண்டும் வந்து தமிழை மீண்டெழ போகிறான். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட சித்தாந்தங்களை தீட்டுங்க, தீட்டி சிந்தனை தீட்டுங்க, மண்டையை கழுவுங்க, மனத்தை கழுவுங்க. இப்படியே கண்ணால் பார்க்கறது மட்டும்தான் கவர்ச்சியை மட்டும்தான் அரசியல் என்றும், பட்டத்தை பணத்தை மட்டும்தான் அரசியல் என்றும், அதிகாரத்தை மட்டும்தான் அரசியல் என்றும் நம்பாதீங்க. இப்போ வந்து உண்மையான கருத்தியல் தேவை, உண்மையான கருத்தியல் தேவை. ஒரு பாதை வந்து ஒரு பாம்பு போகிற மாதிரி இருக்கணும். பாம்பு வந்து தலையை நேராக வச்சுக்கொண்டு உடம்பை வளைச்சி வளைச்சி போகும். ஒரு ஆறு போகிற மாதிரி இருக்கும். குளம் மாதிரி சிறுகிறது இல்லை சித்தாந்தம். அதே மாதிரி குளம் மாதிரி அடபட்டு அதாவது மக்கள்கிட்ட எனர்ஜியை அதாவது ஆற்று தண்ணியை வந்து சேகரிக்கிற மாதிரி மக்கள்கிட்ட எனர்ஜியை சுரண்டுறது இல்லை அரசியல். உண்மையான அரசியல் என்றால் வளைஞ்சு நெளிஞ்சு பாம்பு மாதிரி ஆறு மாதிரி ஒரு மலையில மெதுவாக ஊற்றெடுத்து ஒன்றுண்டா சேர்ந்து ஏயிலிருந்து பி, பியிலிருந்து சி ஒன்றுண்டா சேர்ந்து அது அருவியாகி பேந்து விழும்போது நீர் வீழ்ச்சியாகி பேந்து வளைஞ்சு நெளிஞ்சு ஒரு சின்ன ஆறாகி பல பல கிளைகளை உருவாக்கி அது ஒன்றாகி பெரு நதியாகி பேந்து குளங்களுக்கு தண்ணியை பாய்ச்சி தொடர்ந்து ஓடி, அதாவது வெற்றியை தோல்வியை நிர்ணயிக்காமல் ஓடி அது போய் சமுத்திரத்தில் கலந்து அது பெரும் சமுத்திரமாகி அந்த ஆறு கண்ட பேரை பெரும் சமுத்திரமாக மாற்றி நிலைச்சு நிற்கிறது தான் நித்திய அரசியலான பட்டறிவு அரசியல். இதுதான் உண்மையான அற அரசியல். இதை புரிஞ்சு அரசியல் செய்கிற எந்த கட்சியும் எந்த கொள்கைவாதியும் நிலைச்சு நிற்பான்ன்றது சத்தியம். அதை விட்டுட்டு நீங்கள் கொடி, அதாவது கொடி போட்டு கோஷம் போட்டு கொண்டு திரையில வந்து வெல்ட்டி அடிச்சு போட்டு அப்பாண்ட சொத்துல பின்னால வாரிசு வாரிசா அந்த அரசு வந்த மாதிரி அந்த அரசியலை செய்து கொண்டு கட்சி விட்ட பினாமி மணியிலிருந்து வாழ்ந்து கொண்டு செய்கிறதுல அரசியல். மதவாதம் கதைச்ச சித்தாந்தங்களை புரியாமல் அதையே வச்சுக்கொண்டு பழங்கதை ஓட்டுறதில்லை அரசியல். புது கருத்தியலை உருவாக்க வேணும். மக்கள் என்ற கள நிலவரங்களை புரிஞ்சு கொள்ளணும். இந்தியான் தேவை என்ன, இன்றைய சித்தாந்த தேவை என்ன, இதை எப்படி மாற்றி அமைக்கணும், இதை எப்படி மாற்றி அமைச்சு இப்போ எதுக்கான அரசியல் செய்யணும். மலைக்கு அரசியல் செய்யணும், மாட்டுக்கு அரசியல் செய்யணும், மரங்களுக்கு அரசியல் செய்யணும், மலைக்கு அரசியல் செய்யணும், மரங்களுக்கு அரசியல் செய்யணும், கடலுக்கு அரசியல் செய்யணும், நதிகளுக்கு அரசியல் செய்யணும், சிறு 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 இன்செக்ட் அதாவது நுண்ணுயிர்களுக்கு அரசியல் செய்யணும். அதன் அடிப்படையில் தான் ஒரு அரசியலை கட்டமைக்கணும். அதுக்கு பிறகு தான் மனுஷருக்கு அரசியல் செய்யணும். இந்த அதாவது இயற்கையை நேசிக்காமல் நீங்கள் ஒரு அரசியல் செய்ய முடியாது. இங்கே வெறுமனே சேக்கியா மேடை பேச்சு போட்டுக்கொண்டு பிரயோசனம் இல்லை. அதாவது மேடை போட்டு பேசுறதுல பிழை இல்லை. அது கருத்தியல் சாரம் மிக்கதாக இருக்கணும், கருத்தியல் களத்தில் கட்டப்பட்டதாக இருக்கணும், ஒரு பாதை இருக்கணும். அதாவது ஒரு அதிகாரம் கிடைக்கிறது என்றால் அந்த அதிகாரத்தின் தகுதி தெரியும். அதை சும்மா அந்த அப்ளிகேஷன் போட்டு ஒரு ஜொப் எடுத்த மாதிரி இல்லை அரசியல். அதாவது கள யதார்த்தம் புரியும். ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு மக்களோட பிரச்சனையை அப்படி அச்சடிச்ச மாதிரி தெரியும். அவங்களோட பெயின் தெரியும், அவங்களோட வாழ்வு முறை தெரியும், அவங்களோட மொழி சாயல் புரியும், ஸ்லாங் தெரியும், அவங்களோட வாழ்க்கை பண்பாடு தெரியும். அந்த கிராமத்தில் இருக்கிற கிராமிய கலைகள், பண்பாடுகள், வழிபாடு முறைகளை உள்ளார்ந்தமா புரியும். அதை போய் அதோட அர்ப்பணிக்கணும். இப்போ இந்த அங்கே இருக்கிற நீர்நிலைகள், இயற்கை வளங்கள் எப்படி இருக்குது, அது எப்படி சுரண்டப்படுது, இது என்னென்ன பிரச்சனை, அது புரியாமல் நீங்கள் அரசியலுக்கு வரக்கூடாது. சும்மா எல்லாம் ஸ்கிரிப்ட் நினைக்காதீங்க, எல்லாம் புத்தகம் நினைக்காதீங்க, எல்லாம் புத்தகம் தான் இங்கே முழுசு நினைக்காங்க. இங்கே பட்டறிவன் நிமிந்துட்டா இங்கே படித்தவன் எல்லாம் நின்று இருந்து கதை கேட்கணும். பட்டறிஞ்சவன், பட்டறிவு உள்ளவன் இங்கே நிமிந்துட்டா படித்தவன் டிகிரி உள்ளவன், பிஹெச்டி உள்ளவன், அதிகாரம் பெரிய டாக்டரேட் உள்ளவன் எல்லாரும் வந்து இருந்து கதை கேட்கணும். அதுக்குரிய காலம் வந்துட்டுது. எல்லாரும் மண்டையை கழுவ பார்த்துக்கணும். பழைய பஞ்சாங்கத்தையே வச்சுக்கொண்டு பழைய மசில் மெமரியிலேயோ பழக்க வழக்கங்களையோ திரியாதீங்கோ. புது அரசியல், புது சித்தாந்தங்களை கட்டியிருக்குங்கோ. நன்றி, வணக்கம்.